தவ காலம் முதல் வாரம் திங்கள் நற்செய்தி வாசகம் மத்திய எழுதிய நற்செய்தி அதிகாரம் இருபத்தி ஐந்து இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி ஆறு வரை அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது வானதூதர் அனைவரும் புடைசூட மானிட மகன் மாட்சியுடன் வரும்போது தம் மாட்சி மிகு அரியணையில் வீற்றிருப்பார் எல்லா மக்களினத்தாரும் அவர் முன்னிலையில் ஒன்று கூட்டப்படுவர் ஒரு ஆயர் செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரித்து செம்மறி ஆடுகளை வளப்பக்கத்திலும் வெள்ளாடுகளை இடப்பக்கத்திலும் நிறுத்துவது போல் அம்மக்களை அவர் வெவ்வேறாக பிரித்து நிறுத்துவார் பின்பு அரியணையில் வீற்றிருக்கும் அரசர் தம் வளப்பக்கத்தில் உள்ளோரை பார்த்து என் தந்தையிடமிருந்து ஆசை பெற்றவர்களே வாருங்கள் உலகம் தோன்றியது முதல் உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் ஆட்சியை உரிமை பெயராக பெற்றுக் ஏனெனில் நான் பசியாயிருந்தேன் நீங்கள் உணவு கொடுத்தீர்கள் தாகமாயிருந்தேன் என் தாகத்தை தனித்தீர்கள் அந்நியனாக இருந்தேன் என்னை ஏற்றுக்கொண்டீர்கள் நான் ஆடையின்றி இருந்தேன் நீங்கள் எனக்கு ஆடை அணிவித்தீர்கள் நோயுற்றிருந்தேன் என்னை கவனித்துக் கொண்டீர்கள் சிறையில் இருந்தேன் என்னை தேடி வந்தீர்கள் என்பார் அதற்கு நேர்மையாளர்கள் ஆண்டவரே எப்பொழுது உம்மை பசியுள்ளவராக கண்டு உணவளித்தோம் அல்லது தாகமுள்ளவராக கண்டு உமது தாகத்தை தனித்தோம் எப்பொழுது உம்மை அந்நியராகக் கண்டு ஏற்றுக்கொண்டோம் அல்லது ஆடை இல்லாதவராக கண்டு ஆடை அணிவித்தோம் எப்பொழுது நோயுற்றவராக அல்லது சிறையில் இருக்க கண்டு உம்மை தேடி வந்தோம் என்று கேட்பார்கள் அதற்கு அரசர் மிகச் சிறியோராகிய என் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என பதிலளிப்பார் பின்பு இடப்பக்கத்தில் உள்ளோரை பார்த்து சபிக்கப்பட்டவர்களே என்னிடமிருந்து அகன்று போங்கள் அழகைக்கும் அதன் தூதருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற என்றும் அணையாத நெருப்புக்குள் செல்லுங்கள் ஏனெனில் நான் பசியாயிருந்தேன் நீங்கள் எனக்கு உணவு கொடுக்கவில்லை தாகமாயிருந்தேன் என் தாகத்தை தணிக்கவில்லை நான் அந்நியனாயிருந்தேன் நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை ஆடையின்றி இருந்தேன் நீங்கள் எனக்கு ஆடை அளிக்கவில்லை நோயுற்றிருந்தேன் சிறையிலிருந்தேன் சிறையில் இருந்தேன் என்னை கவனித்துக் கொள்ளவில்லை என்பார் அதற்கு அவர்கள் ஆண்டவரே எப்பொழுது நீர் பசியாகவோ தாகமாகவோ அந்நியராகவோ ஆடையின்றியோ நோயிற்றோ சிறையிலோ இருக்க கண்டு உமக்கு தொண்டு செய்யாதிருந்தோம் என கேட்பார்கள் அப்பொழுது அவர் மிகச் சிறியோராகிய இவர்களுள் ஒருவருக்கு நீங்கள் எதையெல்லாம் செய்யவில்லையோ அதை எனக்கும் செய்யவில்லை என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என பதிலளிப்பார் இவர்கள் முடிவில்லா தண்டனை அடையவும் நேர்மையாளர்கள் நிலைவாழ்வும் பெறவும் செல்வார்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு இன்றைய நற்செய்தி பகுதியிலே இறுதி நாளில் திருப்பு வழங்குகின்ற பகுதியை பார்க்கிறோம் இறைவன் நமக்கு விண்ணக வாழ்வை அருளுவது நாம் இவ்வுலக வாழ்விலே சேர்த்து வைத்திருக்கிற செல்வங்களினாலோ நாம் வைத்திருக்கிற பதவிகளினாலோ அல்ல மாறாக நமது அண்டை அயலாரிடம் நாம் காட்டுகின்ற அன்பை கொடுத்தே நமக்கு இன்னகத்தில் இடம் அமையும் என்கின்ற செய்தியை அது வலுவாக சொல்லிச் செல்கின்றது படமாட கோயில் பகவர்க்கு ஈயில் நடமாட கோயில் நம்பர்க்கு அது ஆஹா நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில் படமாட கோயில் பகவர்க்கு அது ஆமே ஆம் கிறிஸ்தியில் பிரியமானவர்களே நம்முடன் இருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு ஒன்றை கொடுக்கின்ற பொழுது இறைவனுக்கே நாம் அதை செலுத்துகிறோம் நாம் ஒன்றை நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு கொடுக்காத போது அது இறைவனுக்கு கொடுப்பதாகவும் இல்லாமல் போகிறது ஆகவே அண்டை அயலாரிடம் இறைவனை காண்போம் அவர்களை அன்பு செய்வதன் மூலம் இறைவனை அன்பு செய்வோம் இறை ஆசிர் பெறுவோம் ஆமேன்